நம்ம யகீஸ்வரால்லாம் இருக்கா அவளுடைய சன்னியாசிகள் தான் அவள்னா என்ன பண்ணுவான்னாக்க நாராயண ஜதம் தான் அவள் பண்ண சொல்றவாள் அப்படியே வந்து பரவாகட்ட சுவாமிக்கு பெரியவர அந்த காலத்துல சேவிச்சேன் அந்த காலத்துல சேவிக்கிற சமயத்துல சுவாமி என்ன பண்ண வந்து நாராயண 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 அப்படின்னு சாதிச்சேன் பெரியவர பரவாகட்ட சுவாமி அப்படியே அதுக்கு கேட்டேன் இது நாராயண விஷனே சொல்றாளே அப்பெல்லாம் தெரியாது இருபத்தெட்டு வயசோ இருபத்தொன்பது வயசோ அடையமைச்சோம் அப்போ அந்த சுவாமி சாதிச்சு நாங்க வந்து யதீஷ்கரால் சந்நியாசிகள் வந்து மோக்ஷாசிரமிகள்னு பேரு மோக்ஷாசிரமிகளா பொழுதே நாங்க யாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணக்கூடாது கஷமாமா இரு சௌக்கியமாரு அப்படின்னு சொல்லக்கூடாது நாங்க அதனால யாரு சேவிச்சாலும் நாராயண நாராயண நாராயணன்னு சொல்லியிருந்தோம் இதுக்கு விவாதம்னு பேரு விவாதம்னாக்க ஒருத்தர் சேவிச்சான்னு நினைச்சுக்கோங்க நம்ம திருப்பி சேவிக்கிறது அதுல ஒரு வாக்கியம் ஒன்னு சொல்லணும் எப்போ அடி வந்து ஒருத்தரை சேவிக்கிறேன் சுவாமிய சேவிச்சாக்க சுவாமி அப்ப என்ன சாதிப்பே ஆயுஷ்மான் பக நாராயண சர்மா சர்மானு இருந்தோம் மூணு மாத்திரைகள் சொல்லணும் ஆயுஷ்மான் பவன் நாராயண சர்மா அப்படின்னு சொல்லணும் அதுக்கு இந்த பேரே தெரியலன்னு வச்சுக்கோங்க ஆயுஷ்மான் பவன் சௌமியா அப்படின்னு சொல்லலான்னுட்டு இது ஒரு ஆச்சாரம் இருக்கு சௌமியா அப்படின்னு சொல்லணும் அவன் கோத்திரத்தான் சொல்லியும் சேர்த்துப்பா அப்ப சேர்த்து இந்த மாதிரி சொல்லணும் இது இருக்கு யதீஸ்வரால் இது கூடாது அவன் வந்து ஆஜராதனையா பண்ணக்கூடாது ஆயுஷ்மான் பவன் சொல்லக்கூடாதுதான் ஏன்னா அவன் மோஷத்துக்கு போறவா மோட்சத்துக்கு போறவா நீங்களும் மோஷத்துக்கு வாங்கணும்னா கூப்பிடணும் மோட்சத்துக்கு வாங்க போட்டான்னு அவன் சேஃப்டியா மாட்டான் ஏன்னா அவங்க நன்னா இந்த லோகத்துல விபூதியில இருக்கணும் அப்படின்னா எல்லாரும் ஆசைப்படுறான் தைனா விபூதியில இருக்கணும்னு ஆசைப்படுறவன போய் மோட்சத்துக்கு என்னோட வந்துரும்னு போட்டா யாரு ஒரு சொல்லுங்க அதனால சுவாமி இந்த பார்த்து இந்த மாதிரி நாராயண நாராயண நாராயணன்னு சொல்லிருந்தோம்